Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பியூட்டிஃபுல்லான Soap தான் நம்ம பார்க்க போகிறோம். Neem soap வந்து எப்படி வீட்டில் செய்கிறங்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ணுறேன், எந்த ரேஷியோவில் ஆட் பண்ணுறேன்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போகிறேன்னு அப்போல்லாம் உங்களோட விஷயம் வரும். வாங்க இது எப்படி செய்யறங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா Soap base. Soap பேஸை பயன்படுத்தி நம்ம Soap செய்ய போகிறோம். இந்த Soap base வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்ச Soap base தான். நான் Soap base வந்து ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலைன்னா மேலே இருக்க ஐ பட்டனில் கொடுக்குறேன், நீங்கள் விசிபிள் பண்ணிக்கோங்க. இது வந்து 50 கிராம் எடுத்துக்கோங்க. ஹாஃப் Lemon எடுத்துக்கோங்க. Lemon எதுக்கு எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது நல்ல கிருமி நாசினி போது நல்லா ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த Lemon சேர்க்குறோம். அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா Aloevera gel. நான் ஃப்ரெஷ்ஷாக Aloevera gel எடுத்திருக்கேன். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பனிக்காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து சீக்கிரமாக வந்து ட்ரை ஆயிரும். இந்த Aloevera நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது ட்ரை ஆகாமல் ஃபேஸ் வந்து நல்லா எப்பயுமே வந்து நல்லா நார்மல் ஃபேஸாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த Aloevera வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாகும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாக சைனிங்காக ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த தொலியை சீவிட்டு இந்த ஜெல் மட்டும் நம்ம எடுத்து ஆட் பண்ண போகிறோம். அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா மெயின் வந்து Neem தான், வேப்பலை தான் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது ஒரு பெஸ்ட்டு கிருமி நாசினி. இதை நீங்கள் வந்து குளிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேஸில் வந்து நல்லா பிம்பிள்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி டாட் ஸ்பாட்ஸ்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா க்யூர் ஆயிரும் நீங்கள் இந்த Soap இல் யூஸ் பண்ணும்போது. அடுத்த பொருள் perfume எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி லாவெண்டர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த perfume உங்களுக்கு வந்து பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், வேணாட்டாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். Soap வந்து நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக நான் அந்த perfume எடுத்திருக்கேன். அடுத்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கலர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Neem ஒரு கையளவு எடுத்து நீங்கள் மிக்சி பவுலில் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட் எடுக்க போகிறோம். இது அப்படியே அரைச்சி சேர்க்க போகிறதில்ல, அந்த லிக்விட் மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த Aloevera gel எடுத்துருக்கோம் இல்லையா, இதையும் நல்லா கட் பண்ணி அந்த ஜெல்லை மட்டும் இதில் ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. இது நல்லா சின்ன சின்ன க்யூப்பாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்தாலே போதும். இதில் நீங்கள் தண்ணி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க போதும். ஏன்னா அலோவேராலே பார்த்தீங்கன்னா நீங்கள் அரைக்கும் போது நல்லா தண்ணி வரும். நல்லா நமக்கு ஒரு திக்கு பேஸ்ட்டாக கிடைக்கும். ரொம்பவும் தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. இந்த வேப்பிலையும் Aloevera ஜெல்லையும் நல்லா வந்து நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா திக்கு பேஸ்ட்டாக கிடைக்கும் நமக்கு.
பாருங்கள், நம்ம வந்து நல்லா வந்து சாறு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட பார்த்திங்கன்னா ஆஃப் Lemon வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த லிக்விட் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. இந்த Soap நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸில் வந்து நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய Soap வந்து நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டை வந்து நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பியூட்டி டிப்பும் நிறைய நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம சேனலை. நீங்கள் பார்க்கலன்னா விசிபிள் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ Soap base நம்ம 50 கிராம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் வந்து நம்ம மெல்ட் ஆக்கிடணும். நல்லா உருகுனதுக்கப்புறம் இந்த லிக்விட் வந்து ஆட் பண்ணிடலாம். வாங்க அது எப்படி செய்யுங்கிறத பார்க்கலாம்.
டபுள் பாயில் மெத்தட் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு பவுலில் தண்ணி சுட வச்சுக்கோங்க. தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம Soap பேஸை வந்து மெல்ட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த நீமும் அலோவேரா ஜெல்லும் நம்ம ஜெல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் perfume ஆட் பண்ணிடுங்க. மெல்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ உங்களுக்கு வந்து வாசம் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 ட்ராப் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் கலரையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து க்ரீன் கலர் ஆட் பண்ணுறேன். நல்லா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும் Soap. ஒரு பிஞ்சு தான் நான் சேர்க்குறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இந்த Soap பேஸ் வந்து மெல்ட் ஆகிறதுக்கு வச்சிடலாம். நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அலோவேரா ஜெல்லான்னு நீமையும் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், Soap நான் வந்து இதில் தான் வந்து ஊற்றி நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் மோல்டு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி டப்பாவில் ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தடவி விட்டுருங்க. அப்போ தான் வந்து Soap வந்து ஒட்டாமல் வரும். ஃபுல்லாக இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. பாருங்கள், நம்ம Soap வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. இந்த Soap வந்து பாருங்கள், நுரையும் பாருங்கள் நல்லா வருது நமக்கு. பாருங்கள், இதில் நம்ம சென்டெல்லாம் சேர்த்ததுனால நல்ல ஒரு வாடகை இருக்குது. இது நீங்கள் Soap போடும்போது உங்கள் ஃபேஸில் பிம்பிள்ஸ், டாட் ஸ்பாட்ஸ், எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா க்யூர் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், thank you.